உங்கள் மேலே அக்கறையில் தான் எழுதுகிறாரு அவர். சமூக அக்கறை இல்லை, தனிநபர் மீது அவருக்கு அக்கறை. அவன் இந்தியா இருக்கணும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், உருதா இருக்கட்டும், எந்த நாட்டில் என்ன பிறந்துருக்கட்டும், எந்த மொழியானா அந்த போட்டோம். ஒரு காலம் அவன் தமிழ் படிச்சிட்டான்னா ஞானம் அடைஞ்சே ஆகணுன்றதுக்காக வேண்டி, தன்னை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு புக்கை இட்டு போகிறார். பேர் சிவாகமம். உனக்கு என்ன சொன்னானுங்க? திருமந்திரம்னு சொன்னி தெரிஞ்சுங்கிறானுங்க. நீ என்ன சொல்லுங்கிற? எவனோ சொல்லிட்டான்ட்டு. இதை யார் வச்சா திருமந்திரம்னு கேட்டிங்களா? திருமந்திரன் யார் வச்சா பேர் கேட்டிங்களா? ஏன் கேட்கல? அவங்களுக்கு அக்கறையே இல்லை. யாருன்னா என்ன சொன்னால் மனப்பாடம் மட்டும் வாழ்ந்துனுங்கன்னு நினச்சிங்கிறீங்க. இந்த கேள்வி கூட அப்படித்தான். நீங்களா யோசிக்கல. இவங்க செம்ம கோயிலை வச்சுக்கிறாங்க, சேலை வச்சுக்கிறானுங்க, இவனுக்கு திருட்டு பசங்க, இவங்க நமக்கு உதவலைன்னு நினச்சிக்கிறீங்க. இவர்கள் விஞ்ஞானிகள் மேலானவர்கள். ஒரு தனி மனிதன் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு என்ன தகவல் தரணும்னு தெரிஞ்சு அந்த தகவலை கொடுத்துட்டு போகிறார். ஆழ்வார்களும் சரி, நாயன்மார்களும் சரி, கொடுத்த தகவலை நீங்கள் மாற்றிட்டீங்க, தப்பு உங்களுக்கு.